கென் ஐ கான் கராத்தே பள்ளி மாணவர்கள் உத்தரகாண்ட் மாநிலத்தில் டேராடூனில் நான்காவது தேசிய விளையாட்டுப் போட்டியில் வென்று வந்தனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கென் ஐ கான் கராத்தே பள்ளியில் பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள் ஜஸ்வந்த், குகன் கணேஷ் மற்றும் சஞ்சீவ் சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் பிரிவுகளில் பங்கேற்றனர். இதில் குகன் கணேஷ் மைனஸ் ஐம்பத்தி ஐந்து கிலோ எடை பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றார் மற்றும் ஜஸ்வந்த், சஞ்சீவ் காலிறுதிப் போட்டி வரை முன்னேறினர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விமான நிலையத்தில் பெற்றோர்கள் மற்றும் கென் ஐ கான் பயிற்சியாளர்கள் அபராஜித், ராகுல் ஹரிணி, ஹரிபிரகாஷ் சிறப்பான வரவேற்பை கொடுத்தனர். மேலும் முதன்முறையாக தமிழ்நாடு ஓவரால் சாம்பியன்ஷிப் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் தலைவர் ஜேக்கப் தேவகுமார் அவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் அல்டாப் ஆலம் ஆகியோர்களின் சீரிய முயற்சியால் இந்த வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் மட்டுமின்றி கலந்து கொண்டவர்களையும் தலைமை கென் ஐ கான் தலைமை பயிற்சியாளர் மற்றும் டெக்னிக்கல் டைரக்டர் கியயோஷு ரவிக்குமார் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார்.
I am Ravikumar, Ken I Kan Karate School founder and technical director. Twenty twenty five nationals பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க கோயம்புத்தூர் மூணு பேர் போயிருந்தாங்க நம்ம கென் ஐ கான் கிளப் சார்பாக. அதில் வந்து கோணகணேஷ் சில்வர் மெடலுமே, சஞ்சீவ் அண்ட் ஜஸ்வந்த் வந்தாங்க சப் ஜூனியர் கேட்டகரியில் குவார்டர் ஃபைனல் வரைக்கும் வந்திருந்தாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட்ஸ். மூணு பேருமே ஃபஸ்ட் டைமாக நேஷனல்ஸ் வர்றாங்க. ஸோ சில்வர் மெடல் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு ரொம்ப பெருமை. அஹ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட்டில் கோல்டு மெடல் எடுத்துகிட்டு ஆஃப்டர் that nationals போயிருக்காங்க. அஹ் இது தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் தலைவர் திரு ஜேக்கப் தேவ தேவகுமார் அவர்களும் அல்டாப் சென்சே அவர்களும் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஓவரால் சாம்பியன்ஷிப் எடுத்திருக்காங்க. முப்பத்தி நாலு மெடல் எடுத்து overall championship Tamil Nadu first time overall championship எடுத்திருக்கு. அதுக்கு வந்து அவங்களோட ஃபுல் எஃபர்ட் தான் காரணம். ஹெட் கோச் பிரேமானந்த சென்சாய் வந்து எனர்ஜெட்டிக்காக ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காருங்க. அவரோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல வந்திருந்த கோச்சஸ் தர்சன் தயானந்த் ரொம்ப சூப்பராக பண்ணாருங்க. அண்டு ரெஃபரி ஜட்ஜஸாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் வந்து கார்த்திகேயன் சென்சை, ராஜா சென்சைலாம் வந்திருந்தாங்க நேஷனல்ஸுக்கு. ஸோ இது கோயம்புத்தூருக்கு ஒரு பெரிய நல்ல விஷயங்க. அஹ் கோயம்புத்தூர்லேருந்து நிறைய மெடல்ஸ் வந்திருக்கு, நிறைய டீம் வந்திருக்கு, நிறைய மெடல்ஸ் வந்திருக்கு. ஸோ அனைத்து ரெஃபரி ஜட்ஜஸ், கோச்சஸ், என்னோட கென் ஐ கான் கோச்சஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் என்னைக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களோ அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிஸ்ட்ரிக்டில் கோல்டு வந்திருக்கு, ஸ்டேட்டில் கோல்டு வந்திருக்கு. நேஷனல்ஸில் மெடல் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஃபைவ் கோச்சஸ் ரொம்ப ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த மெடல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அவங்க டெடிகேட் பண்ணுறோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷங்க. Thank you.
என் பேர் குஹன் கணேஷ். நான் கென் ஐ கான் கராத்தே ஸ்கூலில் கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். இந்த வருஷம் கியோ டிஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்டேட்டில் கோல்டு வின் பண்ணி நேஷ்னல் செலக்ட் ஆனேன். நேஷ்னல் டெரடூனில் வந்து சில்வர் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ட்ரைனிங் கொடுத்த கோச்சஸ் கியோஷி ரவிக்குமார் சென்சே ஹரிணி சென்சே ஹரிபிரகாஷ் சென்சே அப்ரஜித் சென்சே ராகுல் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஃபைனல்ஸ் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கோல்டு வின் பண்ணுவேன்.
என் பேர் ஜஸ்வந்த். நான் வந்து ஷாஜகான் நகர் ஸ்கூலில் வந்து படிக்கிறேன். நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட். நான் வந்து டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸ்டேட்லேயும் கோல்டு அடித்து நேஷ்னல் செலக்ட் ஆனேன். நேஷ்னல்ஸில் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. குவார்ட்டர் ஃபைனல்ஸில் வந்து தோத்துட்டேன். கியூசி ரவிக்குமார் மாஸ்டருக்கு நன்றி அண்ட் அதர் கோச்சஸ் நன்றி.
ஹாய், என் பேர் சஞ்சீவ். நான் கென் ஐ கான் கராத்தே ஸ்கூலில் நான் கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். இந்த இந்த டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் செக்ஷனில் கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணி நேஷ்னல்ஸ் செலக்ட் ஆனேன். இந்த நேஷ்னல்ஸ் வந்து டெஹ்ராடூனில் கண்டக்ட் பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் இந்த குவார்டர் ஃபைனல்ஸில் தோத்துட்டேன். இந்த டோர்னமெண்ட்டில் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் கெயின் பண்ணேன். Thanks to Kiyoshi Ravikumar and other other coaches for training me.